அஹூத் பில்லா மின் ஷேத்தான் பிஸ்மில்லாஹ் ஓஹிமான் இவ்வாஹிம் நாம் இப்போ பார்க்க போகிற இந்த பாடங்கள் தஜ்வீதனுடைய இன்ட்ரோடக்ஷன் இன்ட்ரோ ஆஃப் தஜ்வீத் தஜ்வீத் அப்படின்னு சொன்னால் என்ன தஜ்வீத் என்ற அந்த வார்த்தை அந்த வார்த்தையினுடைய பொருள் என்ன எதற்காக வேண்டி தஜ்வீத் அப்படின் சொல்லி நமக்கு குரான் ஓதக்கூடிய அந்த சந்தர்ப்பங்களில் சொல்லப்படுது அதை கவனித்து தஜுவீதின் முறைப்படி ஓதணும் அப்படின்னு ஏன் வலியுறுத்தப்படுது அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த தஜிவீதனுடைய அந்த டேர்ம்லி மீனிங் வார்த்தையினுடைய அர்த்தமும் எதில் தஜ்வீத எந்த நோக்கத்தில் அந்த தஜ்வீத என்று சொல்லப்படுது அப்படிங்கிற இந்த ரெண்டு விஷயத்தையும் இப்போ முதற்கட்டமாக நம்ம பார்க்குறோம் நான் இங்கே இதை தனித்தனி கேள்வி அந்த பாணிலேயே கேள்வி கொஷின் டேக் அந்த மாதிரியே நான் வந்து இதை அமைச்சிருக்கிறேன் என்ன சொன்னால் அப்போ தான் அந்த பர்டிகுலராக உள்ள இருக்கக்கூடிய அந்த கேள்விக்கு என்ன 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 அதனுடைய பதில் என்ன அது என்ன விஷயத்தை புரிஞ்சிருக்குது அப்படின்னு நமக்கு விளங்க வரும் அதனால் முதலாவது கேள்வியாக தஜ்வீஸ் என்றால் என்ன ஜென்ரலி தஜ்வீஸ் அப்படின்னு சொன்னால் என்ன இந்த தஜ்வீஸ் அப்படிங்கிற வார்த்தையினுடைய பொருள் அரபிக்கில் இங்கிலீஷில் தமிழில் இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா தஜ்வீர் அப்படின்னு சொன்னால் அரபியில் லொகத்தன் என்று சொல்லுவாங்க அரபியில் அத்தஹீன் அல் இத்கான் அல் இஹ்காம் என்று இந்த மூணு வார்த்தை சொல்லப்படுது தஜ்வீதுக்கு ஏராளமான அந்த வார்த்தைக்கு ஏராளமான அர்த்தங்கள் சொல்லப்பட்டாலும் அதில் ரொம்ப பொருத்தமான அர்த்தம் என்னென்னா அத்தஹசீன் தஜ்வீர் அப்படின்னு சொன்னால் அத்தஹீன் அல் இத்கான் அல் எஹ்காம் இந்த தஜ்வீத் அப்படிங்கிற வார்த்தைக்கு இங்கிலீஷில் நம்ம சொல்ல போனால் லிட்டலி மீனிங் மாடுலேஷன் இம்ப்ரூவ்மெண்ட் பெட்டர்மெண்ட் அப்கிரேட் எலுகேஷன் ப்ரிடோமினன்ஸ் இன்டோனேஷன் பியூட்டிஃபை அக்யூரசி கரெக்ட்னஸ் மேஸ்ட்ரி எக்ஸலன்ஸ் பர்ஃபெக்ஷன் இதுக்கு தமிழில் நம்ம பார்த்தா பூரணத்துவம் முழு நிறைவு முன்னேற்றம் மேம்படுத்துதல் ஒளி வேறுபாடு அழகுபடுத்துதல் தேர்ச்சி சரியாக முறையாக உயர்வாக என்பதாக அந்த தஜ்வீத் என்ற அந்த தனிப்பட்ட வார்த்தைக்கு டிக்ஷனரியில் நாம் பார்க்க போனால் இவ்வளோ மீனிங்ஸ் இருக்குது தஜ்வீத் என்ற வார்த்தைக்கு உண்டான அர்த்தங்கள் எக்ஸாக்ட்லி அதனுடைய மீனிங் அல்லது தஜ்வீர் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு ரிலேட்டடா இருக்கக்கூடிய இந்த மீனிங்ஸ் அந்த தனிப்பட்ட வார்த்தையினுடைய அர்த்தம் இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்கிறது இரண்டாவது தஜவீர் என்ற வார்த்தைக்கு நம்முடைய பயன்பாட்டில் புழக்கத்தில் என்ன சொல்லப்படும் அரவில வந்து இஷ்திலாஹ் அப்படின்னு சொல்லுவாங்க இஷ்திலா ஒரு வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் இருக்கும் பட் இஷ்டலா நம்முடைய யூசேஜில் இன்றைக்கி எப்படி நம்முடைய அந்த லோக்கல் கலோக்கியலில் நம்ம எப்படி இந்த வார்த்தை யூஸ் பண்ணுறோம் அந்த அடிப்படையில் தஜ்வீர் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை நம்முடைய பயன்பாட்டில் நாம் எப்படி யூஸ் இருக்கோம் நாம் என்ன விஷயத்துக்காக இதை சொல்லிகிட்ருக்கோம் அப்படின்னு பார்க்கும்போது அதனுடைய டெஃபனேஷன் நிறைய இருக்குது அரபிக்கில் هذا هو الكريبتي: التلاوة القرآن الكريم حق التلاوة أي بإعطاء كل حرف من القرآن حق هو مستحق بمقتضى أصول معهودة والإتيان بالقرآن مجوّدة بريئة من, من الرداءة في النطق. هذا هو التمثيل. التمثيل هو التمثيل. التمثيل هو التمثيل. التمثيل هو التمثيل. التمثيل هو التمثيل. அதாவது குரானில் உள்ள ஒவ்வொரு எழுத்தையும் வார்த்தையையும் எவ்வாறு உச்சரிக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளதோ அதன் பிரகாரம் எந்த இன்றி அழகிய குரலிலும் துணியிலும் ஓதுதல் இங்கிலீஷ்ல த டேர்ம் இஸ் டெக்னிக்கலி யூஸ்டு டு ரிஃபர் டு த சயின்ஸ் கன்சர்ன் வித் கரெக்ட் ரெசிடேஷன் அண்ட் ப்ரொனன்சியேஷன் ஆஃப் த குரானிக் வேர்ட்ஸ் அண்ட் வேர்சஸ் இவைகள் தஜ்வீத் என்ற வார்த்தையினுடைய லொகத்து இஸ்திலாக அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க லொகத்தன் வார்த்தையினுடைய அர்த்தம் இஸ்திலாகன் புழக்கத்தில் உள்ள அர்த்தம் இதெல்லாம தஜ்வீதை பற்றி குரான் என்ன சொல்லுது ஹதீஸ் என்ன சொல்லுது அப்படிங்கிற அந்த விஷயத்தை இன்ஷல்லா உங்களுக்கு சொல்லப்படும்